ஆதியாகம புஸ்தகத்துல அந்த காலத்துல ஜனங்க என்ன செஞ்சாங்களாம், தங்களுக்கு மேன்மை உண்டாக அவர்கள் வானம் உயரம் அப்படியே கட்டிடங்களை கட்ட தங்களுடைய மேன்மைகளை காண்பிக்க, தங்களுக்கு பெருமை உண்டாக்க அப்படி செய்தார்கள் அப்படின்னு அந்த பதினோராம் அதிகாரத்தில் நீங்க பார்க்கலாம். ஆண்டவர் பார்க்கிறாரு, இவனுக்கு என்ன ஏணி வைக்கிற மாதிரி இப்படியே கட்டிக்கிட்டே போறானுங்க, என்ன மடத்தனம் இது, வேலை வெட்டி இல்லாதனால தான் இப்படி செய்யறாங்க. நாம் போய் அவர்களுடைய பாஷைகளை உண்டாக்கி அவர்களை சிதறடிப்போம். அப்படிதான் அந்த பதினோராவது வசனம் சொல்லுது. நாம் போய் அவங்களுக்கு பாஷைகளை உண்டாக்கி சிதறடிக்கப்படும். அப்ப தினம் வர்றாங்க கட்டடம் கட்டுறதுக்கு. அன்னைக்கு வர்றான் செங்கல் எடுனா கன்னத்துல பலாரம் விடுறான். ஏன்னா அவனுக்கு அது கெட்ட வார்த்தை. அப்பதான் தெரியுது ஏன் பாஷை அவனுக்கு புரியல. இவ்வளவு நாள் புரிஞ்சதே, ஆனா இப்ப புரியல. அவன் முழிக்கிறான், வேலை ஓடல, கல்லு வரல, மணல் வரல, எல்லாம் யார் யார் என்னென்ன பாஷை பேசுனாங்களோ அப்படி அப்படியே பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி பிரிந்தவர்கள் அந்த இடத்தை விட்டு உலகமெல்லாம் சிதறடிக்கப்பட்டார்கள். அந்த சிதறடிக்கப்பட்டவர்கள் வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகைக்கு தவறாமல் எருசலேமுக்கு வருவாங்க. அப்படி வந்தவர்கள் எல்லாம் அந்த எருசலேமில் அந்த பஸ்கா பண்டிகைக்கு வந்த சமயத்துல தான் அந்த பெந்தேகோஸ்து நாள், அந்த நாளின் சமயத்துல தான் தேவன் சொன்னாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் போய் தேற்றரவாளனை அனுப்புவேன் சொன்னாரே, நீங்கள் மேலறையில காத்திருங்கள் சொன்னாரே. அந்த நாள் நூத்தி இருபது பேர் மேலறையில காத்திருக்கிறாங்க. ஆவியானவர் அனுப்புறேன் அனுப்புறேன்னு சொன்னாரே, ஏன் இன்னும் அனுப்பல அனுப்பல காத்திருக்கிறாங்க. அப்பதான் திடீரென்று மூன்று காரியங்கள் அங்க நடக்குது. ஒன்று, பலத்த காற்று. இந்த காற்று வீசணும்னு பழைய ஏற்பாட்டுல காற்று பரிசுத்த ஆவிக்கு அடையாளம். காத்து வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆவியானவர் வந்துட்டாரு, தங்களை நிறைச்சிட்டாரு அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த நடக்கிற நிகழ்ச்சி என்ன தெரியுங்களா? இடிமுழக்கம் போன்ற சத்தம். இடிமுழக்கம் அல்ல, இடிமுழக்கம் போன்ற சத்தம். இந்த சத்தம் எதுக்காக? திடீர்னு ஒரு சத்தம் வருது உடனே எல்லாம் ஓடுறோமே, தப்பிச்சோ குப்பிச்சோன்னு சொல்லிட்டு சந்தை வந்த இடத்துல ஏதோ பூமி அதிர்ச்சி வந்த மாதிரி எல்லாம் வெளியே ஓடி வந்துடுறோம் இல்லையா? எங்க சத்தம், எங்க சத்தம்? தூங்கிட்டு இருக்கிறவங்களை எல்லாம் ஒரு இடத்தில் கூட்டி சேர்ப்பதற்காக தேவன் செய்த ஏற்பாடு அது. அந்த இடி முழக்க சத்தம் எல்லாரையும் ஒரு இடத்துல கூட்டி வச்சிட்டார். இனி அடுத்தது பாருங்க, தீ நாளம் போல, அக்னி ஜுவாலை போல. அக்னி ஜுவாலை அல்ல, அக்னி ஜுவாலை போல அவர்களுக்கு முன்பு அது காணப்பட்டது. இது எங்க இவங்களுக்கு ஞாபகம் வருது தெரியுங்களா? மோசே தேவனிடத்துல பேசும்போது அந்த முள்செடி தீப்பற்றி எரியும் போது அந்த தீ நடுவிலே கர்த்தர் பேசினாரே, அது இவருடைய உள்ளத்திலே வருது.
அந்த தேவன் தான் இப்ப நம்ம கிட்ட பேச போறார். அந்த பழைய காலத்தை நினைவு கூறுவதற்காக அந்த தீ நாளத்தை, அந்த ஜுவாலையை அதை கர்த்தர் காண்பிக்கிறார். இனி அடுத்தது நடக்கிறதா ரொம்ப ஆச்சரியம். இவங்க வெளியே வந்து நிக்கிறாங்க சீஷருங்க, சும்மா வாயை தான் திறக்கிறாங்க, பற்பல பாஷைகளில் பேசினார்கள். ஒரு பாஷை வரல வாயில, பல பாஷைகள் வருது. அங்க சுத்தில நிக்கிறவன் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என் பாஷையில இவன் பேசுறானே எப்படி? பக்கத்துல இல்ல இல்ல என் பாஷையில அவன் பேசுறான். ஒரே வாய்க்குள்ள ஒவ்வொருத்தருடைய பாஷையிலையும் வெளிவருது. என்ன வெளிவருது? பதினோராம் வசனத்துல சொல்லுது, ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல, தேவனுடைய மகத்துவத்தை இவர்கள் பேச நாம் கேட்கிறோமே. தேவனுடைய மகத்துவத்தை இவர்கள் பேசுறாங்க. ஏன் இவர்கள்? இது அந்த காலத்துல அடிமையா இருந்து எகிப்திலிருந்து வரும்போது கால்வலி எடுக்காம இருக்கிறதுக்காக அந்த பாலைவனத்துல நடந்துட்டு வரும்போது பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. அந்த பாட்டிலே தேவனுடைய மகிமையை, தன்னை தேவன் எப்படி காப்பாற்றுகிறார், எப்படி வானத்திலிருந்து மன்னாவை வரவழைத்தார், எப்படி காடைகளை உண்டாக்கினார், எப்படி சமுத்திரத்தை பிரித்தார், சத்துருக்களை முழுவதும் நாசப்படுத்தினார், இதெல்லாம் அந்த பாட்டுல வருது. தான் ஆராதிக்கிற தேவனை மகிமைப்படுத்தி துதித்து பாடுகிற பாடலை தலைமுறை தலைமுறையாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி தருவாங்க. அதை மறக்கவே மாட்டாங்க. அதனாலதான் இவங்க அடிமைப்பட்டு போன சமயத்துல கூட by the rivers of Babylon ஒரு பாட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எதிரிகளுடைய இடத்துல போய் என் ஜீவனுள்ள தேவனை துதித்து நான் எப்படி பாடுறது? என்னால பாட முடியாது. அப்ப அந்த துதித்தலின் தேவனுடைய மகத்துவத்தை எல்லாம் நினைச்சு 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 அந்த பாட்டுல அவங்க பாடும்போதுதான் இவங்களுக்கு தெரியுது, இவன் நம்ம ஆளு, இவன் நாம் ஆராதிக்கிற தேவனும் இவன் ஆராதிக்கிற தேவனும் ஒன்று. இதுக்கப்புறம் தான் கவனிக்க தொடங்கிட்டாங்க. இவங்கெல்லாம் யாரு? தேவ பக்தியுள்ள யூதர்கள்னு வசனம் சொல்லுது. ரெண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. இந்த யூதர்கள் எல்லா யூதர்களும் தான் வந்தாங்க. ஆனா அந்த சத்தம் கேட்டு வந்தாங்களே அவங்க அத்தனையும் தெய்வ பயம் உள்ளவர்கள். மேசியாவை அனுப்புகிறது அவங்களுக்கு நல்லா தெரியும், தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. ஆகவே அந்த பயத்தோடு அங்க நிக்கிறாங்க. இவங்க பேசின அந்த பாஷையில செய்திகள் இல்ல, தேவனின் மகத்துவத்தை காமிச்சு அந்த தேவனுடைய பிள்ளைங்க தான் இவங்களும் அப்படின்றத காமிக்கிறதுக்கு கர்த்தர் அந்த ஏற்பாடு செய்தார். அடுத்தது பேதுரு பேசும்போதுதான் மூவாயிரம் பேர் இயேசு கிறிஸ்து மேசியா பிதாவால் அனுப்பப்பட்டவர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அன்றைக்கே ஞானஸ்தானம் எடுத்து திருச்சபை உருவானது.
பற்பல பாஷைகள். இதை தான் நீங்க கன்ஃபியூஷன் பண்ணிடக்கூடாது. இதுதான் பாஷையினுடைய ஆரம்பம். ஆனா சபைக்கு அது கொடுக்கப்படவில்லை. எபேசு சபை இருந்தது, மற்ற சபை இருந்தது, மற்ற நிருபங்கள்லாம் பாக்குறீங்களே, இந்த பாஷை ரொம்ப முக்கியம்னாக்கா அதிலெல்லாம் நீங்க பார்க்கலாமே. ஒரு இடத்துல நீங்க பாஷைகளை பார்க்க முடியாது, கொரிந்து சபையில மாத்திரம். பவுல் சொல்றாரு, உங்களை எல்லாத்தையும் விட நான் அதிக பாஷைகளை பேசுகிறேன். ஏன் அப்படி சொல்றாரு அவரு? பேதுரு மத்தவங்க எல்லாம் யூதர்களுக்கு மத்தியில தான் ஊழியம் செஞ்சாங்க. ஆனா பவுல் ஒருத்தன் தான் பற்பலமான ஜாதிகள் இனத்தவர் மத்தியில போய் கூடார பணி செய்து பாஷையை கற்றுக்கொண்டு அவளுக்கு இயேசுவே தேவன் என்று அறிவித்தார். ஆகவேதான் சொல்றாரு, உங்களை விட நான் தான் அதிக பாஷைகளை பேசுகிறேன். ஆகவே தயவுசெய்து எனக்கு அந்நிய பாஷை வேணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க. உம்மோடு கூட மனம் விட்டு நான் பேசணும், என் சொந்த தாய் பாஷையில நான் பேசணும். அதுதான் நீங்க விரும்பணும். அந்த ஜெபத்துல தான் சந்தோஷம் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்துக்கு நம்ம கடந்து போவோம். சுருக்கமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து அந்த பகுதியை பார்க்கலாம். ஒருத்தன் ஒரு திராட்சை தோட்டத்தை அவன் வச்சு அந்த திராட்சை தோட்டத்தின் நடுவிலே ஒரு அத்தி மரத்தை நட்டான் எழுதியிருக்குது. இந்த இயற்கை வனத்துறைகளை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஹார்டிகல்ச்சர் படிச்சவங்களுக்கு. செடிகளுக்கு மத்தியில மரத்தை வைக்க மாட்டாங்க. மரம் மற்ற செடிகளுக்கு போற தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும், மற்ற செடிகளுக்கு போகிற எல்லா சத்துக்களையும் அந்த மரம் உறிஞ்சிக்கும். அந்த மாதிரி யாருமே வைக்க மாட்டாங்க. ஆனா இவன் எதுக்காக கொண்டு போய் அதுல வச்சான்? இப்ப என்னாச்சு, இந்த மரம் நல்லா செழிப்பா வந்துருச்சு, தள தள தளன்னு இலைகள் எல்லாம் வந்துருச்சு. எஜமான் வர்றான், அதுல கனிகளை தேடுகிறான். ஆனால் கனிகள் காணப்படவில்லை. அப்பதான் அந்த தோட்டக்காரங்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, மூணு வருஷமா நானும் பாக்குறேன், இது நல்லா செழிப்பா இருக்குது, ஆனா பணம் தர மாட்டேங்குது. தண்டத்துக்கு இந்த மரத்தை ஏன் இங்க நடுவுல வச்சிருக்கிற? மத்த செடிகளுக்கு போறது இதுவும் உறிஞ்சிக்குதே, வெட்டி போடு. அப்பதான் தோட்டக்காரன் சொல்றான், எஜமான், இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு போயிடுச்சு, ஆனா எத்தனையோ கன்வென்ஷன், எத்தனையோ பிரசங்கம், ஆனா மனம் திரும்பல. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மூணாவது மாசம் வந்துருச்சு, இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஒரு வருஷம் எனக்கு அனுமதி கொடுங்க, இதுக்கு நான் சில காரியத்தை நான் செய்யறேன், புது எருக்களை நான் ஊட்டுவேன், புது பிரசங்கியாரை கொண்டு வருவேன், தண்ணி இன்னும் கொஞ்சம் நான் கவனிப்பேன். அதுக்கப்புறமும் இந்த மரம் பழம் தரவில்லை என்றால் நீங்க சொல்ற மாதிரியே வெட்டி போட்டுடலாம். இந்த ஒரு வருஷம். இப்படி எத்தனை வருஷம் உனக்காக ஆண்டவர் கெஞ்சி கெஞ்சி கேட்டு உன்னை வாழ வச்சிருக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு வந்துருச்சு. ஆனா உங்ககிட்ட ஒரு பலனும் இல்லை. இவ்வளவு தூரம் உனக்கு நன்மைகளை செஞ்சிட்டோம், கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த கனிகள் உங்ககிட்ட காணுமே. அதே சமயத்துல மத்தேயு மார்க் எழுதின சுவிசேஷத்துல பாருங்க, தெரு ஓரத்துல ஒரு அத்தி மரம். சாதாரணமா அத்தி மரம் எல்லாம் தனி தோட்டத்துல எல்லாம் வைக்கவே மாட்டாங்க, அது பாட்டுக்கு அது வளரும். அந்த செடி ஓரத்துல, தெரு ஓரத்துல இருக்கிற அந்த மரத்தை இயேசு பார்க்கிறாரு. நல்லா அடர்ந்து இருக்குது, அதுவும் செழிப்பா இருக்குது. ஆனா பழத்தை தேடினாரு, பழம் கிடைக்கல. உடனே அதை சபிச்சிட்டாரு. இவங்க போயிட்டு திரும்பி வரும்போது சீஷர்களோட அந்த இடத்துக்கு கடந்து வரும்போது பாக்குறாங்க, காலையில சபித்த மரம் வேரோடு அது பட்டு போயிற்று. சீஷர்களுக்கு அதிசயம் தாங்க முடியல. ஒரு வார்த்தையிலேயே அந்த மரம் பட்டு போயிற்று, வேரிலிருந்து அந்த மரம் இனி அது பிழைக்காது. இந்த மரத்துக்கு வேலி இருக்குது, பாதுகாப்பு இருக்குது, இதை கவனிக்கிறதுக்கு தோட்டக்காரன் இருக்கிறான், தேவையான வசனத்தை சொல்றதுக்கு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, எரு கொடுக்கறாங்க, தண்ணி ஊத்துறாங்க, எல்லாம் இருக்குது. ஆனா அந்த தெரு ஓரத்துல இருக்கிற மரத்துக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது, ஒரு எருவும் எவனும் போடுறது கிடையாது. அங்கேயும் பழங்க பார்த்தாரு, இந்த மரத்திலையும் பழம் பார்க்கிறாரு. ஆனா பழம் இல்லை அப்படின்னா வெட்டி போடு. அதை சபித்தார், இதை வெட்டி போடு என்று சொல்லுகிறார். உன்னையும் என்னையும் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் மூணாவது மாசம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. ஆனா இத்தனை வருஷம் உனக்கு என்ன செய்யல ஆண்டவர்? எவ்வளவு காரியத்தை உனக்காக செய்திருக்கிறார். ஏதாவது ஒரு பலனை நீ பார்க்க முடியுதா? ஒரு மாற்றம் உன் வீட்டுக்குள்ள இருக்குதா? உன் தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்குதா? எவ்வளவு பிரசங்கத்தை கேட்ட நீ மனம் திரும்பினியா? சும்மா ஜம்பத்துக்கு நானும் ரட்சிக்கப்பட்டேன்னு வாயை திறந்து பொய் சொல்ற. நீ மனம் திரும்பல, உன்னுடைய வாழ்க்கை இன்னும் பழைய மாதிரியே தான் இருக்குது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல நாலு ஐந்து வசனத்துல சொல்றார். ஒரு எஜமான் என்ன பண்ணாராம், உயர்ந்த செழிப்பான இடத்துல ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கினார். அதுக்கு வேலிகளை போட்டார். உயர்குல திராட்சை செடியை அதுல நட்டார். ஹைபிரிடு கிரேப், அது ஹைபிரிட், உயர்ந்த ஜாதி. அதை போட்டு அதுல இருக்கிற கல்லுகளெல்லாம் எடுத்து பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி, சின்ன கல் இருந்தா கூட வேறு அது உள்ள போகாது, பலன் தராம போயிடுமேன்னு சொல்லி பொறுமையோடு அந்த கல்லெல்லாம் எடுத்து எடுத்து போடுறார். தேவையான பாதுகாப்புகள்லாம் கொடுத்தாரு.
அந்த மரம் லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பழமே இல்லை. ஆனா ஏசாயா தீர்க்கதரிசியில சொல்ற இந்த திராட்சை செடியில பழம் உண்டு, ஆனால் கசப்பான பழம். அதனால்தான் அடுத்த வசனத்துல எனக்கும் இந்த திராட்சை தோட்டத்துக்கும் இருக்கிற தகராற நீங்க தான் தீர்த்து வைக்கணும். இந்த தோட்டத்துக்கு நான் செய்யாதது என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்னென்ன காரியத்தை இதுக்கு நான் செஞ்சேன்? எங்கெல்லாம் தேடி போய் அந்த ஹைபிரிடு செடியை கொண்டு வந்து நட்டேன். உயர்ந்த குலம் அந்த இனத்தை உள்ள செடியை தான் நட்டேன். வேலி போட்டேன், முள்ளுகளெல்லாம் எடுத்தேன், கல்லுகளெல்லாம் எடுத்தேன். அத்தனை செஞ்சும் பழம் கொடுத்துச்சு, ஆனா கசப்பான வாயிலே வைக்க முடியல. அப்ப தண்டத்துக்கு அது திராட்சை தோட்டம் பேர் என்ன பிரயோஜனம்? ஹைபிரிட் ஆச்சே, உயர்ந்த குலம். நான் பாரம்பரிய கிறிஸ்தவன், தாத்தா பாட்டன் பூட்டன் எல்லாம் இந்த சர்ச் மெம்பர் தாங்க நாங்கெல்லாம். சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனா கசப்பான பழம் உன் வாழ்க்கையில, உன் வாழ்க்கை நாற்றம் எடுத்த வாழ்க்கை. ஜாக்கிரதை, இந்த செடிக்கு நான் செய்ய போகிறதை கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வசனம் சொல்லுது, இந்த வேலிகளை நான் தகர்த்து விடுவேன், மிருகங்கள் அதுக்குள்ளே பூந்துரும், செடிகள் எல்லாம் நசுக்கி போடப்படும். ஆண்டவருடைய கோபம் பார்த்தீங்களா? ஏன்னா எத்தனை காரியத்தை இந்த செடிக்காக செஞ்சேன், பழம் கொடுத்துச்சு, ஆனால் கசப்பான பழத்தை நீ கொடுக்கிற.